மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பொதுவாக பூஜை அறையில் நாம் தினமுமே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
பூஜை அறையில் ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய பழைய பூக்கள், இந்த காஞ்சு போன பூ எப்போவுமே சுவாமிகிட்ட இருக்கக்கூடாது. ரெண்டாவது, எப்பொழுதும் ஒரு தீபம் நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு டம்ளரோ அல்லது ஒரு செம்புலேயோ நம்ம தண்ணீர் கண்டிப்பாக இருக்கணும். அந்த தண்ணீரும் முழுமையாக இருக்கணும், அந்த செம்பு ஃபுல்லாக இருக்கணும். இந்த வைக்கக்கூடிய செம்பு வந்து எவர் சில்வரில் வைக்கக்கூடாது. இரும்பில் வந்து இருக்கக்கூடிய எந்த விஷயமும் நம்ம பூஜை அறையில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதோ இல்லை சுவாமிக்கு வைக்கக்கூடிய நீர்லேயோ நம்ம வந்து வைக்கக்கூடாது. அது செப்பில் வைக்கலாம், இல்லை வெள்ளியில் வைக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே ரொம்ப சிறந்தது. அதே போல் நம்மளுடைய பூஜை ரூமில் எப்பொழுதுமே ஜவ்வாது, அப்புறம் புனுகு, பச்சை கற்பூரம், இந்த மாதிரியான வாசனை விஷயங்கள் ஒரு சின்ன மரக்கப்பில் வந்து நம்ம போட்டு அந்த ரூம்லேயே நம்ம வச்சுருந்தோம்னா எப்பொழுதுமே ஒரு சுகந்தம் வந்து அந்த இடத்துல இருக்கும். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு எட்டு இருபத்தி ஒன்று மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரையில் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரையில் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். அலுவலக ரீதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு சில சிறப்பு செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்திலையும் சில சுப நிகழ்வுகள் வருவதற்கான அறிகுறிகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்று புதன்கிழமை. இன்று குடும்ப நபர்கள் மூலமாக சில சுபங்கள் ஏற்படவும் இன்று வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று மேஷராசி நேயர்கள் சஷ்டி திதி கூடிய திருவோண நட்சத்திரம். ஆகையினால் இன்றைய நாள் நீங்கள் பெருமாள் ஆலயம் மற்றும் முருகர் ஆலய வழிபாடை செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் நல்ல ஒரு முதலீடுகள் செய்வதற்கான நல்ல நாளாகவும் அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் வீடு வாங்குவது, விற்பது போன்றவற்றையும் நீங்கள் எடுத்து செய்யலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய பாசத்தையும் அன்பையும் பெறலாம். இன்று உங்கள் பிள்ளைகள் மூலமாக சில சுபங்கள் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு விசாரணைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருவோண நட்சத்திரம் கூடிய புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. mithuna rasi நேயர்கள் mithuna rasi நேயர்களுக்கு திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சில மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சில நல்ல செய்திகளும் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று காலை நேரத்தில் உங்களினுடைய உடன் பிறந்தோர்களுடன் நல்ல ஒரு உறவின் முறை மற்றும் கொடுக்கல் வாங்கல், விட்டு கொடுத்து போவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன நிறைவாகவே அமையும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல ஒரு குடும்ப சந்தோஷமாக அனைவரும் ஒன்று கூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கடகராசி அன்பர்கள், சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. காதலர்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையும். இன்று சிவபெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் இன்று தீரும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் விலகும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்கள் உங்களிடையே இன்று மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமையலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனால் சில செலவுகளும் காத்திருக்கிறது. பிள்ளைகளினால் இன்று ஒரு சில மன ரீதியான குழப்பங்கள் உங்களுக்கு தீரும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பண விவகாரங்கள், சொத்து விவகாரங்கள் முடிவுக்கு வரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கலக்கமில்லாத நாளாக அமைகிறது. பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று நல்ல நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். துலாம் ராசி அன்பர்கள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடியவர்களுக்கு இன்று குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பணவரவு நன்றாகவே இருக்கும். தன லாபகரமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் இன்றைய நாளில் பெறலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நண்பர்கள் மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் இன்றைய நாளில் நலம் விற்பது அல்லது சொத்து வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். இன்றைய நாளில் குடும்ப விவகாரங்களை பேசாமல் இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிரயாணங்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். இது உங்களுடைய அலுவலக சார்ந்த விஷயங்களாகவே இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்கள் குடும்பத்தார், உடன் பிறந்தார் மற்றும் உறவின் முறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் சுப செய்திகளும் உண்டு. குடும்பத்தில் இன்று சுபங்கள் பேசி முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீண்ட நாளாக வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை இந்த நாள் நீங்கள் பெறலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக உங்களினுடைய அலுவலக வேலைகளில் தங்கியிருந்த வேலைகள் இன்று நல்லபடியாக முடியும். திடீர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் அரசாங்கத்துறையை சார்ந்தவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்களும் செலவுகளும் இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் உங்களினுடைய எண்ணம் போல் மகிழும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் நற்செய்திகள் உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று நல்லபடியாக முடியும். சகோதர சகோதரிகளுக்கிடையே இருந்து வந்த சொத்து விவகாரங்கள், பல நாளாக இழுபறியில் இருந்து வந்த வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று நற்செய்திகளை கேட்கலாம். சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமான் ஆலயம் சிறந்தது. சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானங்களோ வஸ்திரதானங்களோ செய்ய இந்த நாளுக்கான கிரக தோஷங்கள் விலகும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.